நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் குழுமம் மற்றும் தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் தீவகம் வேலணை துறையூர் பகுதியில் மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்கள் நேற்று மதிப்பளிக்கப்பட்டனர். மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்கள் வேலணை துறையூர் சந்தியில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க வேலணை ஐயனார் சனசமூக நிலைய மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு மாவீரர் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்ட நினைவு மண்டபத்தில் பொது சுடரேற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலைகள் அணியப்பட்டு கண்ணீர் மல்க மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. மக்களிடத்தில் ஆதரவற்ற கட்சிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு நாங்கள் தொடர்ந்தும் பயணிப்பதா அல்லது தமிழீழ விடுதலை இயக்கம் ட்ரெலோ இனி வருகின்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதா என்பது குறித்து கட்சியின் உறுப்பினர்களுடன் ஆலோசனை மேற்கொள்ள வேண்டியுள்ளது என மன்னார் மாவட்ட ட்ரெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் செல்வம் அடைக்கலநாதனின் செயலாளருமான டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் ட்ரெலோ கட்சிக்காக பல்வேறு வகையிலும் உதவி புரிந்த கட்சியின் உறுப்பினர்களுடன் சந்திப்பும் மற்றும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்வும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் மன்னார் தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது தலைமை தாங்கி உரையாற்றுகையிலேயே மன்னார் மாவட்ட ட்ரெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் செயலாளருமான டேனியல் வசந்தன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் வேலை செய்த இடங்கள்லையும் மக்கள் எங்களுக்குன்னு சொல்லி வேறு யாருக்கும் போட்டிருக்காங்க. அது வந்து சூழல், சொந்தங்கள், நெருங்கிய சொந்தங்கள்லாம் இருக்கக்குள்ள அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனால் இனி அந்த நிலைமை ஏற்படாமல் நாங்கள் பார்க்கணும். சுயேட்சையில் தான் வந்தோம். சுயேட்சையில் யாரும் இல்லை, ஒரே ஒரு ஆள் தான், டாக்டர் ஒன்று இருக்கார் யாழ்ப்பாணத்தில்.
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாணத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரனும் சென்றிருந்தார். நேற்று காலை யாழ்ப்பாணம் J133 கிராம உத்தியோகத்தர் பிரிவு காக்கை தீவு பகுதிக்கு சென்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டதுடன் அங்கு வீதி ஓரங்களில் வீசப்பட்டுள்ள குப்பைகளையும் பார்வையிட்டு பிரதேச மக்களிடம் அது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார்.
மற்ற எல்லாருக்கும் கடிதம் கொடுத்தது கடிதத்தை கொண்டு அப்படியே பாக்கின முதலியில மடிச்சு வச்சுட்டு இருக்கிறேன்.
பனை அபிவிருத்தி சபையின் பனை பொருள்சார் ஏற்றுமதியாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் கைத்தடியில் அமைந்துள்ள வடமாகாண பிரதமர் செயலக கேட்போர் கூடத்தில் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இந்தியா துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலர் எல் இளங்கோவன், யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் சுப்பிரமணியம் மோகனதாஸ், அரசு அதிகாரிகள், பனை பொருள்சார் ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்றுள்ளது.
பிற அமைப்புகள கட்சிகள்ன்ற கதையை கேட்டு போராட்டங்களை நடத்தி வைத்தியசாலைகளை மூடி அங்கிருக்கிற வைத்தியர்களுக்கோ இல்லை தாதிமார்களோ மன உளைச்சலை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். அடுத்ததாக இந்த இடத்தில் எமது கட்சியின் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் வடகிழக்கின் புதிய தலைவராக ரோய் அருமராஜன் ரமேஷ்கான் தன்னை இந்த வேளையிலே உங்களோடு உலக நாட்டுக்கு தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார்.
உண்மையிலே இவ்வாறான நிர்வாகத்துக்குள்ள இவ்வாறான நபர்களை திறமைசாலியெல்லாம் நாங்கள் உள்ளடக்கியிருக்கிறோம் எங்களோட கட்சியில் நீண்ட நோக்கத்தோட, நாங்கள் குறுகிய நோக்கத்தோட இல்லை, நீண்ட நோக்கத்தோட என்ற இதையும் நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களால் ஏற்படும் சொத்து இழப்புகள் தொடர்பாக அனலைத்தீவு மீனவர்களால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களால் அனலைத்தீவு கடற்பரப்பில் கடற்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்படுகின்றமை மற்றும் இழப்பீடுகள் ஏற்படுகின்றமை தொடர்பில் அனலைத்தீவு கடற்தொழிலாளர் சங்கம் மற்றும் வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் என்பன இணைந்து ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இம்முறைப்பாட்டினை அனலைத்தீவு கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் ஜோன் பொஸ்கோ, வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா ஆகியோர் இம்முறைப்பாட்டினை அனலைத்தீவு மீனவர்கள் சார்பில் மேற்கொண்டுள்ளனர். மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள துள்ளு குடியிருப்பு கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட பாவிலப்பட்டான் குடியிருப்பு கிராம மக்கள் தமது கிராமத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை வெளியேற்ற கோரி ஞாயிற்றுக்கிழமை மதியம் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த கிராமத்தில் 108 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். குறித்த கிராம மக்கள் தமது கிராமத்தில் தேங்கியுள்ள வெள்ள நீரை வெளியேற்ற கோரி மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ச்சியாக பெய்த அடைமழையால் வாழ்விடங்கள் பாதிப்படைந்த நிலையில் மூளாய் பகுதி மக்கள் அங்குள்ள தேவாலயம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கிணத்து டைம் எல்லாம் போட்டுது வெள்ளம்.
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் நேரில் சென்று சந்தித்து அவர்களது நிலைமை குறித்து கலந்துரையாடினர். அதன் பின்னர் கடற்தொழில் அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நேற்றைய தினம் காக்கைத்தீவு மற்றும் மூளை பகுதிகளுக்கு விஜயம் செய்து பாதிக்கப்பட்ட மக்களுடன் கலந்துரையாடினோம். அவர்கள் மிகவும் பாதிப்படைந்திருப்பதை நாங்கள் அவதானித்தோம். உண்மையில் இந்த நிலைமைகளுக்கு தீர்வு தேடிக் கொடுக்க வேண்டியவர்கள் அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் அரச நிறுவனங்களும் தான் என தெரிவித்துள்ளார்.
பெய்த கடும் மழையின் காரணமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் இன்றைக்கு நாங்கள் அந்த கள நிலவரங்களை கண்டறிவதற்காக இன்று காலையில் காக்கைத்தீவு பிரதேசத்துக்கு நாங்கள் விஜயம் செய்தோம்.
யாழ் தென்மராட்சி வரணி நாவற்காடு கரம்பைக்குறிச்சி பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் அதிகமாக பயன்படுத்துகின்ற பிரதான வீதியில் தாழ்நில பகுதியொன்றில் மழைக்காலங்களில் அதிகளவான வெள்ள நீர் தேங்கி நிற்பதன் காரணத்தால் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து செய்யும் அப்பிரதேச மக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்த நிலையில் நாவற்காடு கரம்பிக்குறிச்சி இளைஞர்கள் அதிரடி முயற்சியாக தமது நிதி பங்களிப்புடன் குறித்த வீதியினூடாக மக்கள் சிரமப்படாது செல்லும் வகையில் சீர் செய்துள்ளனர். இந்த வீதிக்கான சீர் செய்யும் வேலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்துக்கான செலவை முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சி. பிரபாகரன் பொறுப்பேற்றுள்ளார். இவ்வாறான செயற்பாடு அனைவருக்கும் முன்னுதாரணமாக என்பது குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் வட்டவளை பகுதியில் தனியார் பேருந்து ஒன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இன்று காலை விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 4 காயமடைந்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் தனியார் பேருந்தின் ஒரு பகுதி உடைந்து இரண்டாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை பிபில வீதியில் 143 மற்றும் 144வது கிலோமீட்டர் தூண்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் போக்குவரத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை 6:30 மணி முதல் மாலை 6 மணி வரை குறித்த வீதி போக்குவரத்துக்காக திறக்கப்படும் எனவும், மாலை 6 மணி முதல் நாளை காலை 6 மணி வரை குறித்த வீதி மூடப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி இன்று முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை 22 நாட்களுக்கு பரீட்சை நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்காக 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். சுகாதார அமைச்சின் மேலதிக செயலாளராக கடமையாற்றிய வத்சலா பிரியதர்ஷினி சுகாதார அமைச்சின் பதில் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த பதவியில் இதுவரை காலமும் விசேட வைத்தியர் பாலித மகிபால பணியாற்றி வந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் களத்தில் முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றுவதற்கு தனிநபர் பிரேரணையை முன்வைக்க உள்ளேன். எம் மீதான பொய்யான குற்றச்சாட்டுகள் தற்போதைய ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு காரணம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மகர பகுதியில் நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டின் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாற்றம் காரணமாக அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசத்தில் தொடர்ச்சியாக அடைமழை பெய்து வருகின்றது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தல் மற்றும் ஆலோசனைகளுக்கு அமைய மீனவர்கள் தங்களது படகுகள் மற்றும் கரைவழி தோணிகள் உட்பட தமது மீன்பிடி உபகரணங்களை கடற்கரையிலிருந்து நீண்ட தூரத்திற்கு பாதுகாப்பான முறையில் நிறுத்தி வைத்துள்ளனர். ருகுண பல்கலைக்கழகத்தின் நிர்வாக நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்வதற்காக அப்பல்கலைக்கழகத்தின் உபவேந்தருக்கு பதிலாக தகுதி வாய்ந்த அதிகாரியாக சிரேஷ்ட பேராசிரியர் RMUSK Ratnayake நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய விசேட வர்த்தமானியை வெளியிட்டு இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். பிரபல இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானிக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள லஞ்ச குற்றச்சாட்டுக்கு அமைய அமெரிக்காவின் பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணைக்குழு அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. மேலும் அவரது மருமகனும் அதானி கிரீன் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளருமான சாகர் அதானிக்கும் இதே குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் 344 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 124 கிலோகிராம் ஹொக்கைன் போதைப் பொருளையும் ஏற்றிச் சென்ற இந்நாட்டு நெடுநாள் மீன்பிடி படகொன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதன்போது அந்த படகில் இருந்த 5 சந்தேக நபர்கள் மாலைத்தீவு கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படை மற்றும் மாலைத்தீவு கடலோர காவல் படை இணைந்து நடத்திய வெற்றிகரமான புலனாய்வு பரிமாற்றத்தின் விளைவாக இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீர்கொழும்பு முன்னக்கரை களப்பு பகுதியில் சிறிய படகொன்று மற்றும் ஒரு படகுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். 7 பேர் நீரில் மூழ்கிய நிலையில் அவர்களில் 5 பேர் உயிர் பிழைத்துள்ளனர். எனினும் 50 வயதுடைய தந்தையும் 20 வயதுடைய மகளும் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிர் பிழைத்து 5 பேரில் இருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மற்ற மூவர் மருத்துவமனையில் இருந்து வெளியேறியுள்ளனர். காணாமல் போன இருவரையும் தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்தில் சுமார் 8 மில்லியன் பெறுமதியான திமிங்கலங்களில் இருந்து பெறப்பட்ட பெறுமதியான அம்பர்களை சட்டவிரோதமான முறையில் வைத்திருந்த இருவரை நொச்சியாகம போலீசார் கைது செய்துள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் நொச்சியாகம போலீஸ் அதிகாரிகளுடன் இணைந்து முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பின் போதே குறித்த அம்பர் தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது.